ஒருவேளை உங்க வாழ்க்கையில என்னன்னே தெரியல பாஸ்டர், பொருளாதார நெருக்கடி, குடும்பத்தை சமாதானம் இல்லை, எதுல கையை வச்சாலும் எனக்கு தோல்வி. தேவன் உங்களை சிட்சித்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா உங்களை நேசிக்கிறார். எங்கேயோ நீ தடுமாறிட்டு நீங்க ஆண்டவர் சமூகத்துல உட்காருங்க, மனம் திரும்புங்க. எப்படி மனம் திரும்ப தெரியுங்களா? நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷத்துல 7ஆம் அதிகாரம் நீங்க 35 36, 30 அதில் தொடர்ந்து வாசித்தீங்கன்னா 50ஆம் வசனம் வரைக்கும் வாசித்தீங்கன்னா, ஒரு பரிசேயன் இயேசுவை விருந்து கூப்பிடுறான். விருந்து கூப்பிட்டோன்னு இயேசு போய் அந்த விருந்து வீட்டில் உட்காந்து விருந்து சாப்பிடும்போது அந்த வீட்டுக்குள்ள ஒரு லேடி வராங்க. அந்த லேடி யாரா? அந்த லேடி யாரா? பாவியான ஸ்திரீ, ஊரறிஞ்ச விபச்சாரி. அவ வீட்டுக்குள்ள வந்தவ அவ பாட்டு யார்ட்டையும் பேசல. இயேசு பின்னாடி இருந்து அழுது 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 இயேசு பார்த்து கண்ணீரை ஊத்துறான், மயிர்னால காலை துடைக்கிறான், முத்தம் செய்யறான், குணம் தைலத்தை ஊத்தி அவர் பக்கத்துல நிக்கிறான். யார் இவ அப்படின்னா, இவ ஒரு யூத ஸ்திரீ. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை, மாம்ச இச்சை வழி தவறிட்டா. விபச்சாரம் செய்யக்கூடாது, அது பாவம், அவளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை, மாம்ச இச்சை தடுமாறினா சரீரத்தை கெடுத்துக்கிட்டா, பாவத்துல விழுந்து தன் ஜீவியத்தை பாழாக்கிட்டா. ஆனா ஆண்டவர் பாருங்க, அவளை வெறுத்து தள்ளல, அவளை நேசித்தார். இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எப்பேற்பட்ட பாவத்தை நீங்க இருந்தாலும் சரிங்க, நீ செய்யற சில தவறுகள் யாருக்குமே தெரியாம இருக்கலாம், நீங்க தெரிஞ்சு துணிகரமா சில தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கலாம், ஆண்டவர் பலமுறை எச்சரித்து சில விஷயங்களை மனம் திரும்பாம கீழ்ப்படியாம இருக்கலாம். இன்னமும் கர்த்தர் உங்களை வெறுக்கவில்லை, இன்னமும் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். இப்ப அவளை நேசிச்ச கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அது வரைக்கும் எதெல்லாம் அவளுக்கு சந்தோஷமா இன்பமா இருந்துச்சோ அந்த காரியங்கள்ல கர்த்தர் நெருக்க ஆரம்பித்தார். மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு விரக்தியை கர்த்தர் அனுமதிச்சிட்டார். அவன் ஏன் இயேசுவை தேடி வந்தா? அவளை யாரும் விருந்து கூப்பிடல. இயேசு பின்னாடி ஏன் அழுது புலம்புறா? மனசுல அவளுக்கு என்ன இல்லை? நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. காசு இருக்குது, பணம் இருக்குது, அழகு இருக்குது, அலங்காரம் இருக்குது, இன்னும் விபச்சார தொழில திடமா செய்ய முடியும் அவளால. ஆனாலும் எல்லா உலகத்தின் இன்ப சௌகரியம் இருந்தும் அவ மனசுல என்ன இல்லை? சில நேரத்தை தேவன் வாழ்க்கை அனுமதிப்பாருங்க. வாழ்க்கை சமாதானம் இல்லாம இருக்கிறீங்களா? முழங்கால் ஊன்றுங்க ஆண்டவர் சமூகத்துல, அழுது புலம்பி, ஆண்டவரே என் மேல இரக்கமா இருங்க, நான் எங்க தவறிட்டேன்னு என்னோட பேசுங்க. கர்த்தர் நிச்சயம் பேசுவாருங்க. நேரே ஓடி வந்தா, தன் பாவத்தை உணர்ந்தா, இயேசுன்னு பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருக்கிறா. அழுது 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 கண்ணீரை ஊத்தி துடைக்கிறா. கம்முன்னு அமைதியா இருந்தார் இயேசு. இப்போ ஒரு வார்த்தை அவர் சொல்றார் பாருங்களேன், அந்த லூக்கா 7 அதிகாரத்துல 47, 48 வாசிங்க.
ஆதலால் நான் உனக்கு சொல்லுகிறேன், இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே.
ம் ம் போதும் போதும். இவள் யார் அன்பு கூர்ந்தா?
இயேசுவை அன்பு கூர்ந்தா. ஆண்டவர் சொல்ல, இவள் மிகவும் என்ன செய்தா? ஆனா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இயேசுவோட அன்பை தூக்கி எறிஞ்சிட்டு உலகத்தின் அன்புக்காக ஓடினவ, மனுஷர்கள் அன்புக்காக ஓடினவ, இச்சைக்காக ஓடினவ, அருவருப்பான வாழ்க்கைக்கு ஓடினவ, அந்த சரீரத்தில் கிடைக்கிற அந்த கொஞ்சம் சந்தோஷத்துக்காக ஓடினவ, இயேசு அன்பை தூக்கி எறிஞ்சவ தான். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, அந்த உலக அன்பை வெறுத்துட்டு யார் தேடி வந்திருக்கிறா? ஏன் ஆண்டவர் சொன்ன என்னிடத்துல அன்பு கூர்ந்தாள்னு எதை வச்சு சொன்னாரு? இவன் சொன்னாலா நம்ம நேசிக்கிற ஆண்டவரேன்னு? இல்ல முட்டி போட்டு கையை உயர்த்தி நேசிக்கிறேன் உம்மைத்தானே கல்வாரி காட்சியை கண்ட பின் நேசியா அப்படிலாம் பாடினாளா? இல்ல, எதுவுமே சொல்லலை. ஆனா இயேசு சொன்னா என்னிடத்துல ஏன் தெரியுங்களா? அவ வீட்டுல இருந்து வரும் பொழுது ஒரு பரிமள தைல குப்பி எடுத்துட்டு வந்தான். பரிமள தைலங்கிறது பரிமள தைலம் வாசனை திரவியம். அதாவது அந்த நாட்களில் இந்த விபச்சார தொழில் பண்ணுகிறவர்கள் மற்றவர்களை இடர பண்ண கவர பண்ண தன்னுடைய சரீரத்திலே இந்த பரிமள தைலத்தினால் தங்களை வாசனை திரவியங்களால் அலங்கரித்து அதன் நிமித்தம் அவர் என்ன செய்வார்? கவர்ந்து. இந்த பர்ஃப்யூம்லாம் அப்படி வந்ததுதான். அதாவது நாற்றம் வராம கொண்டு வந்த அந்த நறுமணம் பின்பு இடரலை உண்டாக்குவதற்கு. இன்னைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிதானே பண்றான் இல்ல? பர்ஃப்யூம்க்கு அட்வர்டைஸ்மெண்ட் எப்படிதான் அடுத்தவங்களை இழுக்கிறது. அவள் அந்த பரிமள தைலத்தினால தன்னுடைய வாழ்க்கையில பாவம் செய்வதற்கு அதை பயன்படுத்தி கொண்டிருந்தான். இப்ப ஏன் அதை கொண்டு வந்து ஆண்டவர் பாத்திரம் உடைச்சு ஊத்துனா தெரியுங்களா? ஆண்டவரே, இனி இந்த தைலம் எனக்கு வேணாம், இனி இந்த தைலம் எனக்கு, இந்த தைலத்தை வச்சுட்டு தான் ஏன்னா நான் அலங்கரிச்சு அலங்கரிச்சு அடுத்தவங்களை இடர பண்ணி இடர பண்ணி இந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். உன் மேல இருக்கிற அன்பை விட்டு ஓடி போனேன். இப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன், இது மாயான அன்பு, இந்த அன்பு எனக்கு இனி வேண்டாம். நான் உங்களை நேசிக்கிறேன், நான் உங்களை உண்மையை நேசிக்கணும்னா இந்த பரிமள தைலம் என் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. இது இருந்துச்சுன்னா என்னை இடர பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த தைலம் இனி எனக்கு வேணாம் ஆண்டவரே, உங்களையும் என்னையும் பிரிக்கிற, உங்க அன்பை விட்டு தூரப்படுத்துகிற இந்த தைலம் வேண்டான ஒரு பாத்திர போட்டு உடைச்சா இயேசு சொன்னார், இவள் என்னிடத்தில் மிகவும் அன்பு கூர்ந்தாள். அல்லேலூயா. மனம் திரும்புதல் என்ன தெரியுங்களா? கர்த்தர் நம்மை சிக்ஷிக்கும் போது நம்ம என்ன செய்யணும்னு கர்த்தர் விரும்புறார் தெரியுங்களா? இதுவரைக்கும் ஆண்டவரை மறக்க செஞ்ச, ஆண்டவரை காயப்படுத்தின, இயேசு விட்டு தூரம் போக பண்ணின எந்த சுவாபம், எந்த பழக்கம், எந்த உறவு, எந்த ஆசை, எந்த இச்சை எல்லாத்தையும் பலிபீடத்துல வச்சுட்டு எனக்கு இனி இந்த வாழ்க்கை வேணாம் ஆண்டவரே, எனக்கு நீங்க மட்டும் போதும். அல்லேலூயா. அப்படி வரும் பொழுது அவளை பார்த்து ஆண்டவர் சொன்னார், 48ஆம் வசனத்துல உன் பாவம் உனக்கு, 50ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், நீ சமாதானத்தோடு போ. அவ இறுதி சமாதானத்தை எடுத்ததும் அவர்தான். அவன் மன திரும்பினே சமாதானத்தை கொடுத்தவரும், இளையகுமாரன் கையில் இருந்த பணத்தை நஷ்டப்படுத்தினதும் கர்த்தர் தான். இளையகுமாரன் பண்ணி தின்ற தவிட்டு கொண்டு போய் நிறுத்தினதும் கர்த்தர் தான். அந்த சிக்ஷையை கண்ட அவன் மனம் திரும்பி வந்தோட அன்பின் தெய்வம் என்ன பண்ணார் தெரியுங்களா? நேரம் உங்க அப்பா வீட்டுக்கு வரும் பொழுது மாத்திரத்துக்கு அவனுக்கு என்ன இல்லை? ட்ரெஸ் கிடையாது. குளிச்சு பல நாட்கள், சாப்பாடு இல்லை, வயிறு ஒட்டி போய் கிடக்குது, கையில் அந்த நகை எல்லாம் வித்துட்டான். இப்போ அந்த சிட்சை நிமித்தம் மனம் திரும்பி அப்பாட்ட வந்தோடனே அவங்க அப்பா என்ன பண்ணாராம்? அவனை குளிப்பாட்டி புது ட்ரெஸ் போட்டு, கையில் ஒரு மோதிரத்தை போட்டு, காலில் ஒரு செருப்பை போட்டு, ஒரு கண்ணுக்குட்டி அடிச்சு என்ன பண்ணாராம்? தேவன் உங்களை சிட்சிக்கும் போது நீங்க மனம் திரும்பி அவரோட ஒப்புரவாயிட்டீங்கன்னா இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப தேவன் தருவார். அல்லேலூயா. ஒருவேளை சில தவறு, சில பாவம் உங்க வாழ்க்கையில் இருக்கிறதுனால தேவன் பொருளாதார நெருக்கடியினால் உங்களை சிட்சித்துக் கொண்டிருக்கலாம். சில பிரச்சனை, சில போராட்டத்தினால் உங்களை சிட்சித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் பல முறை உங்களோடு பேசியும் நீங்க மனம் திரும்பாம சில விஷயத்தை கீழ்ப்படியாமல் நடப்பதனால் சில பிரச்சனை வாழ்க்கையில் வந்திருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்ல, நீ மனம் திரும்பி வா, எதெல்லாம் சிட்சையா இருந்துச்சோ அதெல்லாம் உனக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அல்லேலூயா. ரெண்டாவது, தேவன் நாம் பரிசுத்தல் பூரணமாகும்படி தேவன் நம்மிடத்துல விரும்புகிறார். அல்லேலூயா. பகுதியில தான் எசேக்கியேல் 16 ஆரம்பத்தில் வாசிச்சோம். நீ கேட்பாரற்று கிடந்த, ரத்தத்தில் கிடந்த, நான் உன்னை தேடி வந்து பிழைத்திருன்னு சொன்ன, நீ பிழைச்சிட்ட. அதாவது பாவத்தில் நம்ம என்ன செய்தார்? ரட்சித்தார். ரட்சித்தவர் நம்மை பரிசுத்தமாய் வாழும்படி நம்மை சிட்சித்து சீர்படுத்துகிறார். கடைசி என்ன பண்றாராம்? பொன்னினால வெள்ளியினால அலங்கரிச்சு பட்டு புடவை, மெல்லிய புடவை, சித்திர தையலாடை. சித்திர தையலாடைனா நல்லா எம்ப்ராய்டிங்லாம் பண்ணி அழகா இதை இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் யார் போடுவா? நகையெல்லாம் அலங்கரித்து நல்லா மேக்கப் பண்ணி நல்ல புடவையெல்லாம், காஸ்ட்லி புடவையெல்லாம் எப்போ கட்டுவாங்க லேடிஸு? கல்யாண நாளைக்கு. எப்போ? இப்போ வந்து எது கல்யாண பொண்ணு, எது கல்யாண பொண்ணுக்கு அம்மானும் இன்னைக்கு இந்த பியூட்டி பார்லர் வந்ததுல எல்லாமே இன்னைக்கு 16 அப்படிதான் இருக்குது, 65 அப்படிதான் இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, இப்படிலாம் உன்னை அலங்கரிச்சு மெல்லிய மாவையும் தேனையும் நெய்யையும் உனக்கு சாப்பிட கொடுத்தேன், நீ ராஜ்யத்தை சுதந்திரிக்கும் ஸ்லாக்கியத்தை பெற்றாய். அல்லேலூயா, அல்லேலூயா. கேட்பாரற்று கிடந்தான். இப்ப நல்லா கவனிங்க, நீ குழந்தையா இருந்தன்றாரு. ஃபைனலா சொல்றாரு, நீ மணப்பெண்ணா இருக்கிறன்றாரு. இடையில தான் வாலிப வயசுல நம்மை பரிசுத்தமாக்குறார். நாம ரட்சிக்கப்பட்டது குழந்தை பருவம். அதுக்கப்புறம் என்ன பண்றார் கர்த்தர்? வாலிப பருவம் பரிசுத்தப்படுத்தி சுத்திகரித்து இந்த பூமியிலே நம்மை உருவாக்குகிறார். ஃபைனலா எங்க கொண்டு நிறுத்துறாரா? மணவாட்டியாக கர்த்தர் நம்மை நிறுத்துகிறார். அல்லேலூயா. நான் சொன்ன எத்தனை பேர் புரிஞ்சது? குழந்தையாய் நம்மை ரட்சித்தார், வாலிபர்களாக பரிசுத்தல் உருவாக்கினார். ஃபைனலா எங்க கொண்டு நிறுத்துறாரு? மணவாள இயேசுவுக்கு மணவாட்டி. ராஜ்யத்தை சுதந்திரிப்ப. எந்த ராஜ்யத்தை சொல்றாரு? தேவராஜ்யம், பரலோக ராஜ்யம், கர்த்தருடைய கிங்டம். அந்த கிங்டம்ல அவர்தான் ராஜாதி ராஜா. நீங்கள் நானும் ராஜாத்திகளாக மணவாட்டிகளாக அவர்களோடு தேசத்தை சுதந்திரிக்க போகிறோம். அல்லேலூயா.